நாம் அனைவருமே நம் வாழ்நாளில் வெற்றியை வேண்டுகிறோம் அல்லவா? அதற்காக நாம் இரவு பகல் பாராமல் உழைக்கிறோம், கடினமாக போராடுகிறோம். இருப்பினும் நாம் தோல்வியை தழுவுகிறோம். ஏன் இவ்வாறு நிகழ்கிறது? தாங்கள் சிந்தித்தீர்களா? ஏனென்றால் வெற்றியை அடைவதற்கான மந்திரம் கடினமானதல்ல, மிகவும் எளிதானதுதான். நல்ல சிந்தனை, நல்ல நேரம், நல்ல இடத்தில் நல்ல செயலை செய்ய வேண்டும். உங்களது சிந்தனையானது நேரம், இடம் மற்றும் செயலுடன் இணைந்து உங்களுக்கு வெற்றியை தேடித் தருகிறது. அதில் எந்தவித சந்தேகமும் வேண்டாம். எவ்வாறு ஒரு இரும்பு கொல்லன் இரும்பை கொண்டு ஒன்றை உருவாக்கும் பொழுது அந்த இரும்பு சரியான வெப்பத்திற்கு வரும் வரை பொறுமையாக காத்திருக்கிறானோ, சரியான நேரம் வரும்பொழுது சரியான இடத்தில் தன் முழு பலத்தை கொண்டு தாக்கி அதற்கு வடிவத்தை தருகிறானோ, அதை போலவேதான் தங்களுடைய வெற்றியானதும் ஒரு வடிவத்தை பெறுகிறது.